நல்லா இருட்டிடுச்சு, முகம் தெரியுதா?
ம்.
ஆ சரி, ஓகே. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து கொல்லையில் இப்போ வந்து கோழி கொண்டை பறித்து கொடுத்து அனுப்பிட்டு இது ஒரு வீடியோ வந்து இது எதுக்குன்னா, நிறைய பேர் யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய கேட்குற கமெண்ட்லாம் என்னென்னா, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, இதையே தான் கேள்வி கேட்குறீங்க. அப்புறம் ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பண்ணுற கமெண்டுக்கெலாம் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. நான் வந்து அப்புறம் நீங்கள் எங்கே இருக்கீங்க, எவ்வளோ விவசாயம் பண்ணுறீங்க, இதுதான் நிறைய கேட்குறீங்க. அந்த கேள்வி எல்லா கேள்விக்கும் இந்த ஒரு வீடியோவிலேயே நான் வந்து பதிலை சொல்லிடுறேன். சரி வாங்க, எல்லாருமே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு. நீங்கள் வந்து பாதியிலேயே கேட்டுட்டு அரையும் குறையுமா கேட்டுட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. சரி வீடியோக்குள்ளே வாங்க. அப்புறம் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்கிறாங்க. ஆமாம், நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து இவ்வளோ நாள் நான் ஃபேஸ்புக்கில் போட்ட யூடியூப்பில் எனக்கு ஒரு ந எல்லா ஒரு கமெண்ட் கூட பேட் கமெண்ட் வர்றது எல்லாமே நல்லதாக தான் வரும். ஃபேஸ்புக்லேயும் அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. அந்த நம்பிக்கையில் நான் போட்டுட்டு தான் இருந்தேன். நான் போடுறது எல்லாமே வெறும் விவசாய வீடியோ தான். அந்த விவசாய வீடியோ எவ்வளோ பேர் அந்த விவசாயத்துக்கு மதிப்பு கொடுத்து உணர்வுபூர்வமாக அப்படிலாம் கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் பெருமையாக பேசக்கூடியவங்க, அவங்கெல்லாம் அப்படி கமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த நூறு கமாண்டில் நல்ல கமாண்டில் ஒரு கமாண்டு வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி வருது. அதனால தான் கமெண்ட் பாக்ஸ் எதுக்கு ஏன் கமெண்ட் போடுறீங்க போடுறீங்கன்னு அவங்கள போய் எதுக்கு திட்டிகிட்டு கேட்டுக்கிட்டு அதை ஒரு கண்டென்ட்டாக எதுக்கு போட்டுட்டு ஒரே டைமாக ஆஃப் பண்ணிட்டா முடிஞ்சிச்சுல. அதனால தான் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், வேறு எதுவும் இல்லை. அப் இப்போ வந்து நம்ம நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் வந்து நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னா, நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். நானும் யார்ப்பா
யாரும் இல்லை.
வந்து பின்னாடி யாரோ வர மாதிரி தெரிஞ்சிச்சு. நான் வந்து நானும் என் பையனும் அம்மா வீட்டில் தாங்க இருக்கோம். இந்த எதுக்குன்னா இந்த வீடியோ வந்து யூடியூப்லேயும் வரும், ஃபேஸ்புக்லேயும் வரும்.
போ.
இது இதுக்கப்புறம் நான் வந்து இது மாதிரி கேள்விலாம் யாரும் கேட்க மாட்டாங்கல்ல. நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும். எல்லாம் புதுசாக வராங்க. ஆரம்பத்துலேருந்தே என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வரவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். நானும் என் பையனும், என் பையனுக்கு கரெக்டாக ரெண்டரை வயசுலேருந்தே நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் தாங்க இருக்கோம். எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க, எதுக்கு சோகப்பாட்டு போடுறீங்க, விவசாயம் தானே பண்ணுறீங்க. என்னோடய சூழ்நிலைக்கு எனக்கு சோகப்பாட்டு தான் பிடிச்சிருக்கு, அதனால தான் சோகப்பாட்டு போடுறேன். இப்போ இப்போ தான் ஒரு சில பாட்டு நல்ல பாட்டு போட்டுட்டு இருக்கேன். கரெக்டாக ரெண்டரை வயசுலேருந்து நானும் என் பையனும் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். என் லைஃப்பில் கொஞ்சம் பிரச்சனை, சரியில்லாத வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டாங்க. அது நானாக தேர்ந்தெடுக்கல, எங்கள் எங்கள் வீட்டாக பார்த்து கொடுத்தது தான். அது பிரச்சனையாகி அதுக்கப்புறம் பிரிவு, அவங்க வேறு கல்யாணம், என்னோடய வீட்டுக்காரர் வந்து வேறு கல்யாணம் பண்ணி கேஸ் கொடுத்து பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அவங்களும் நம்மளும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நாங்கள் எழுதி வாங்கிட்டு அதோட ஒரு ஒரு ஆறு வருஷம் எந்த கான்டாக்டும் இல்லாமல் நாங்கள் என் வீட்டுக்காரன் உயிரோடு இருக்கும்போதே நாங்கள் வந்து பிரிஞ்சு தான் அம்மா வீட்டில் இருந்தோம். அதனால் பிரிஞ்சு வந்ததுனால எங்களுக்கு அவங்களுக்கு எந்த கான்டாக்டும் இல்லை. அதுக்கப்புறம் வேறு கல்யாணம் வேறு கல்யாணம் பண்ண இடத்துலையும் ஒரு குழந்தையோட அவங்க நல்லா நாலஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் இறந்தது. இறந்ததுக்கு எங்களை சொல்லலை, நாங்கள் கூப்பிடல, எங்களுக்கு நாங்கள் போகல, எங்களுக்கு தெரியாது. இதான் என் லைஃப்பில் நடந்தது. நான் வந்து இந்த நாலே வார்த்தையிலே சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஐயோ என் லைஃப்பில் அது நடந்துச்சு இது நடந்துச்சு, என்னை இப்படி பேசுகிறீங்க இப்படி பேசுகிறீங்க அதெல்லாம் சொல்லி எனக்கு அதெல்லாம் சொல்லிட்டு அழுதுட்டு வீடியோ போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. இது நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் வீட்டுக்காரங்க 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 எங்கன்னு. யூடியூப்பில் கேட்குற கேள்வி அதான், ஃபேஸ்புக்கில் கேட்குற கேள்வி அதான். கேட்குற எல்லாருக்கும் ஒரே பதிலாகவே சொல்லிடுறேன். இதான் என்னோடய சூழ்நிலை. நானும் என் பையனும் கிட்டத்தட்ட என் பையனுக்கு ரெண்டரை வயசு. இப்போ என் பையன் நைன்த்து படிக்கிறான், பதினாலு வயசு. இந்த அம்மா வீட்டில் தான் இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த என் பையன் அம்மா வீட்டில் தான் இருப்போம். இருந்தாலும் எங்களோட தேவைகளை நான் வேலைக்கு போவேன், கம்பெனிக்கு போவேன். கொஞ்ச நாள் திருப்பூர் போயிருந்தேன், அப்புறம் கம்பெனிக்கு போனேன். இப்போ கூலி வேலை, விவசாயம், இது மாதிரி தான் வேலை. அம்மா வீட்டில் தான் இருக்கோம். அதனால் ஒரு வீட்டில் தான் இருக்கோம். வேலை இருந்தால் கொல்லையில் எல்லோரும் தான் வேலை செய்வோம். நான் செய்கிறத தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். நான் ஏதாவது சின்ன சின்ன வேலை என் தம்பி ஹெல்ப் பண்ணுறத நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதான், மற்றபடி எதுவும் இல்லை. நான் எங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சின்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான். வேறு எதுவும் என் பையனை எனக்கு என்னோடய வேண்டுதல்லாம் என்னென்னா, என் பையனை நல்லா ஆளாக்கணும். நான் பட்ட கஷ்டம்லாம் என்னோடய போகட்டும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், அவன் நல்லா ஆளாக்கணும். எங்களுக்கு பெருசாக எதுவும் இல்லை. எங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்குற அளவுக்கு என் ப என் பையனை நான் சம்பாரிச்சா போதும். வீடு வாங்க முடியாது, ஒரு இடமாவது வாங்கி என் பையன் பெரியவனாகி கூட சம்பாரித்து வீடு கட்டிப்பான். என்னோட ஒரு வேண்டுதல் அதான். மற்றபடி நான் வேறு எந்த வேண்டுதலும் எனக்கு பெருசாக இல்லை. என் பிள்ளைய நல்லா பார்த்துட்டா போதும். எங்களோட சூழ்நிலை அதுதான். அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, உன் புருஷனையே காணோம் புருஷனையே காணோம், பூ பொட்டுலாம் வச்சுட்டு போடுற, பூ பொட்டுலாம் வச்சு. ஏம்மா எவ்வளையோ இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணிட்டு அவன் வாழ்ந்துட்டு போவான். அவன் எங்கே இருந்த அவன் இருந்தாலும் இல்லைனாலும் எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு வாழ்த்திட்டு நம்ம என்ன எனக்கான புருஷனா இல்லையே, இன்னொருத்தியோட குடும்பம் பண்ணி வாழ்ந்துட்டு போகிறவனுக்காக வந்து நம்ம வந்து எந்த ஒரு எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கணும்னு வந்து அவசியம் இல்லை. என எனக்கான ஒரு புருஷனா இல்லை, அவனுக்கான பொண்டாட்டியாக நான் இருக்கேன், எனக்கான புருஷன் அவன் இல்லை. இன்னொருத்திக்கு புருஷங்கிற பட்டத்தை கொடுத்துட்டு போயிருக்கான். அதுலேருந்து என்னால் மீளவே முடியாது, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, அதை என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. எங்கள் கூட வாழ்ந்து திடீர்னு இறந்து போயிருந்தா அவனுக்காக நாங்கள் உயிரை கூட கொடுக்கலாம். இன்னொருத்தி கூட வாழ்ந்தவங்க அந்த பேரை கூட நினச்சி பார்க்க கூட எனக்கு விரும்பலை. இது இதான் இது வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். இதான் இதோட முடிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் இது சம்மந்தமாக யாரும் எந்த கேள்வியும் கேட்காதீங்க. ஓகே, அந்த வீடியோலாம் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இது கேட்டவங்களுக்காக தான் அந்த வீடியோ. அதுக்கும் இதெல்லாம் ஏன் உன் சொந்த கதையெல்லாம் போடுறேன்னு நாலு பேர் அதுக்கும் கமெண்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு அந்த கமெண்ட்லாம் பார்த்துட்டு ஐயோ உங்களுக்கு எல்லாரோட கேள்வியும் இதே இருக்கே, நம்மளால ரிப்ளை பண்ண முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, சரி, ஓகே நண்பர்களே, எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.